அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மாணிக்க வாசகர் கண்ட இறைவனுக்கும் வள்ளலார் கண்ட இறைவனுக்கும் என்ன வேறுபாடு?
ஏம்மா?
மாணிக்க வாசகர் கண்ட இறைவனுக்கும் வள்ளலார் கண்ட இறைவனுக்கும் என்ன வேறுபாடுங்க ஐயா?
ஒரு வேறுபாடுமே கிடையாது. ரெண்டு பேருமே பெரிய மகான்கள். இதில் வேறுபாடு என்னன்னா, மாணிக்க வாசகர் சமாதி ஆனார், வள்ளலார் ஜோதியாக மறைஞ்சார். இவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் காரணம் என்ன அப்படின்னா, மாணிக்க வாசகர் வந்து ஒரு மன்னங்கிட்ட வேலை செய்தார், குமஸ்தாவா மந்திரியாக வேலை செய்தார். இவர் வேலை வெட்டியே செய்யாத 10 வயசுலேருந்தே ஞானத்திலே மூழ்கினார். இது எப்படி இது நடந்தது அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கணும். ஒரு மனுஷன் 10 வயசில் ஞானம் பிறக்குமா? ஏன் அவருக்கு பிறந்த நமக்கு பிறக்கலையே அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா நமக்கு விடை கிடைக்கும். நம்ம ஒவ்வொரு பிரிவு, நான் அதனால தான் இந்த பல வீடியோக்களில் உங்களுக்கெல்லாம் இந்த ஆசிரமத்தில் எல்லாருக்கும் சொல்கிறேன், இது ஏதோ இந்த பிறவிலே நீங்கள் ஞானி ஆயிடலாம்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் முடியாத காரியம். கற்பனையில் வாழாதீங்க, நிஜத்தில் வாழுங்க. உங்களை அறியறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிக்கினே இருங்க, அது ஒரு நாள் முடிவு கிடைக்கும் அதுக்கு அப்படின்ட்டு. உங்கள் உயிரோட உறவாட கற்றுக்குங்க. அந்த உயிர் அழியா பொருள், அது ஒவ்வொரு பிறவிலையும் வரும். ஒரு பிறவியில் ஞானத்தில் எத்தனை போய் முடிவு கட்டிடும் அப்படின்ட்டு. அதனால் அவர் வந்து வள்ளலார் வந்து பல பிறவிகளில் அவர் அதை ஞானத்திலே மூழ்கி மூழ்கி இறந்து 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 கடைசியில் இந்த பிறவியில் பேரொளியாக மாறினார். அப்படிப்பட்ட மகன் அவர் சமாதியானார். இவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் ரெண்டு பேருமே சிவபக்தர்கள் தான். இதில் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, வள்ளலார் வந்து சிறு தெய்வ வழிபாடுகள் கூடாதுன்னு பின்னாடி சொன்னார். ஆனால் முன்னாடி அவரும் சிறு தெய்வ வழிபாடுகளை நடத்தினார். முருகனை கும்பிட்டார், அம்பாளை கும்பிட்டார், எல்லாரையும் கும்பிட்டார். ஆனால் பின்னாடி சொன்னார், சிறு தெய்வ வழிபாடு கூடாது, ஒரு தெய்வ வழிபாடு அது பெருந்தெய்வ வழிபாடுன்னு சொன்னார். அதனால் ஒரே கடவுள் தான். அதை உணர்ற வரைக்கும் தெரியாது, எல்லாம் கடவுளுன்னு நமக்கு தெரிஞ்சுன்னு அதை உணர்ந்த பிறகு ஒரு பொருள் தான் தெரியும் போது தான். இப்போ நான் காலையில் கூட சொன்னேன், நீ வேற இல்லை, நான் வேற இல்லை, உனக்குள்ள இருக்கிறது தான் எனக்குள்ள இருக்குது, எனக்குள்ள இருக்கிறது தான் உனக்குள்ளே இருக்குது. ஆனால் உருவங்கள் தான் மாறுபட்டுக்குதே தவிர உள்ளகிற பொருள் ஒரே பொருள் தான்ட்டு. அது மாதிரி உலகத்தில் கடவுள்ன்றது ஒரே பொருள் தாம்மா. ஜாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் தாண்டி நிற்கிறது தான் கடவுள். மதத்துக்கு கட்டுப்பட்டது கடவுள் இல்லை, ஜாதிக்கு கட்டுப்பட்டது கடவுள் இல்லை, மதத்துக்கு கட்டுப்பட்டது கடவுள் இல்லை.
கடவுள்ன்றது எல்லாத்தையும் கடந்து நின்றது. இன்பம் துன்பம் இரவு பகல் நன்மை தீமை எல்லாத்தையும் கடந்து நின்றது கடவுள். ஆனால் இத்தனைக்கும் இடையில வாழறவன் மனுஷன். இந்த மனுஷன் சீர்பட்டு அந்த கடவுளை அடையணும்னா இவன் தன்னை அறியணும். தன்னை அறிஞ்சாரு எல்லா உண்மையும் விளங்கும் உங்களுக்கு. தன்னை அறியாமல் நீங்கள் உலகத்தெல்லாம் உணர்ந்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு உண்மையும் தெரியாமல் போயிடும். அதனால தான் முதல்ல நீங்கள் யாருன்னு தேடுங்க. நீங்கள் யாருன்னு தெரிஞ்சு போச்சுன்னா கடவுள் யாருன்னு தெரியும்னு சொல்லின்னுக்கிறம்மா. பூநூல் போட்டு நிற்பாங்க. அந்த பூநூலை ஆணி ஆகட்டம் வந்தால் மாற்றிடுவாங்க. அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக போட்டிருப்பாங்க. ஒருத்தர் 3 நூல் போட்டிருப்பாங்க, ஒருத்தர் 5 நூல் போட்டிருப்பாங்க, ஒருத்தர் 8 நூல் போட்டிருப்பாங்க. அவங்க அவங்களுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுப்பாங்க. ஆனால் இந்த பூநூல் மேலே நம்ம தண்ணி ஊற்றுறோம், அது அழுக்காகும், அழுக்கு சேரும், அது நாளடைவில் மக்கி போயிடும், அருந்து போயிடும். ஆனால் அது அருந்து போனால் வேறு பூநூலை மாற்றிக்கிறோம். ஆனால் உள்ளே இருக்கிற நூல் அருந்ததுன்னா மாற்ற முடியுமா? அருந்ததுன்னா நம்ம இருப்போமா? சிந்திச்சு பார்க்க மாட்டோன்றோம். அதனால் நம்ம வாழும்போதே உள்ளே இருக்கிற நூலை முறுக்கி விடணும். அது உறுதியோடு இருந்ததுன்னா அதுதான் நமக்கு காவல் இருக்கும் அப்படின்றதுக்காக சிவவாக்கியர் சொல்கிறாரு. பரித்து நூல் முறுக்கிவிட்டு பஞ்சு ஓதும் மாந்தரே, துரித்து நூல் முறுக்கிவிட்டு துன்பம் நீக்க வல்லாரேல், கருத்தில் நூல் களைப்படும் கால நூல் கழிந்திடும், திருத்தி நூல் காவலுறும் சிவாய அஞ்செழுத்துமே அப்படின்றார். அப்போது இந்த நமச்சிவாயான்ற எழுத்து இருக்குது, அது சாதாரணமான எழுத்து இல்லை. 1000 மந்திரங்கள் இருந்தாலும் ஓம் நமச்சிவாயா அப்படின்னீங்கன்னா அதுக்கு இருக்கிற சக்தி வேறு எதுக்கும் இல்லை. அந்த ஓம் நமச்சிவாயான்ற 5 எழுத்து மந்திரம்தான் உலகம். 5 பஞ்சபூதமாகவும் இருக்குது, 5 எழுத்தாகவும் இருக்குது, 5 தெய்வங்களாகவும் இருக்குது. எல்லாமே அந்த 5 5 5ஆகவே இருக்குது. நம்ம உடலும் 5 எழுத்தாகவே இருக்குது. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, மண், இந்த 5 தத்துவங்களாகவும் இருக்குது. இந்த 5 எழுத்துக்குள்ளே இருக்கிற அந்த உயிரை நல்லா உறுதி பண்ணிக்கோங்க. அதை உறுதி பண்ணிக்கலைன்னா அதான் உங்களுக்கு காவலாக இருக்கும், மற்றது எதுவுமே காவலாக இருக்காது அப்படின்னு ஒவ்வொரு மகானும் சொல்கிறாங்க. நம்ம அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
கெட்டி பொருளாக இல்லை உடலில்.
ம்.
கல்லீரல் இருக்குது, மண்ணீரல் இருக்குது, இதயம் இருக்குது, கிட்னி இருக்குது. ஆனால் இல்லை, ஆனால் இருக்குது, ஏங்குது. இன்பம் வந்தால் மனுஷன் வந்து ஆரவாரத்தில் துள்ளி குதிக்கிறோம்.
ஆடுறான்.
அதே துன்பம் வந்தால் தோண்டு போகிறோம். இன்னொன்று வந்து கவிஞர் கண்ணதாசன் சொன்ன மகான் சொன்னதையும் அப்பா சொல்லியிருக்கார் ஒரு இடத்துல. அந்த வசந்த மாளிகையில் 2 மனம் வேண்டும், இருப்பதோ ஒரு மனம், நான் என்ன செய்வேன், அவரே அப்படி சொல்லிட்டு. ஆனால் இப்போ சில பேர்லாம் 2 பணங்குது, 4 பணங்குது.
அப்போ மனம் எங்கேருந்து உதயமாகுது, எங்கிருந்து செயல்படும்?
மனம்ன்றது எங்கேருந்து உதயமாகுதுன்னா, மூச்சு இல்லைன்னா மனம் சொல்ல முடியுமா?
இல்லை.
மூச்சில தான் மனம் உருவாகுது. மூச்சை அடக்கி ஆண்டால் நீ எதை அடக்கி ஆள்னா மூச்சை அடக்கல, உன் மனசை நீ முதல்ல அடக்கி ஆள்ற. அப்ப மூச்சு எங்கேருந்து உதயமாகுது? நீ சாப்பிட்ற ஆகாரம் இல்லைன்னா மூச்சுன்றது உனக்கு உதயமாகாது. புரியுதுங்களா? அப்ப அன்னம்ன்ற ஒரு பொருள் நமக்கு ரத்தமாகவும் விந்துவாகவும் ஒரு ஒரு பொருளாக மாறி உன்னோட மூச்சுக்கு காரணமாகவும் அமையுது. நீ போடக்கூடிய ஒரு பொருள் உனக்குள்ள ஒரு நல்ல சுவாசத்தையும் கெட்ட சுவாசத்தையும் உண்டு பண்ணுது. அந்த சுவாசத்திலிருந்து உதயமாகிறது தான் மனம். வெளியே போகிற இந்த சுவாசத்தினால மனம் விரிவடையுது, உள்ள ஓடுங்கிற சுவாசத்தினால மனம் சுருங்குது. விரிவடைஞ்ச மனசன் ஆசையை தேடி ஓடுறான், சுருங்கி உக்காந்த மனசன் மகானா மாறுறான். அப்போ மனசை அடக்கணும்னு முதல்ல யாராவது முடிவு பண்ணா, ஒரு நல்ல மனநல ஹாஸ்பிட்டலில் போய் சாமியா மனம் தாறுமாறா ஓடுது, அதை அடக்கவே முடியல, அடக்கிறதுக்கு 4 மாத்திரையை கொடுங்கன்னு கேட்டால் கொடுப்பாங்களா? இன்னைக்கு நிறைய பேருக்கு சித்தம் கலங்கி பித்தம் அதிகமாகி ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறான். அவர் என்ன பண்ணுறாரு? எப்பா இதை ஒரு 30 நாள் போடு, 60 நாள் போடுன்னு ஊர்பட்ட மாத்திரை எழுதி கொடுத்துட்டு போடுறாரு. அதனால பைத்தியம் தெரியுமா? அவன் தேடல் குறையுமானா அங்கே ஒரு விஷயம் நடக்குது. அந்த மருந்து ஒரு விஷயத்தை பண்ணுது. என்ன பண்ணுது? குதிரை மாதிரி ஓடுது. அதுவும் எந்த குதிரை? காட்டு குதிரை மாதிரி ஓடுது. சாதா குதிரை வச்சு அடக்கி வச்சிருப்பான் அவன், முதலாளி வந்தா வச்சு அடங்கும். காட்டு குதிரைக்கு முதலாளியே கிடையாது, அது பாட்டு தறி கட்டு ஓடுது. அப்படிப்பட்ட ஒரு மனசை மாத்திரை கொடுத்து, எப்பா இந்த மாத்திரை போடுறதுக்கு முன்னாடி நீ நல்லா சாப்பிடு, அப்புறமா இந்த மாத்திரை போடணுவாங்க. ஏன் சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணும்? சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டால் நல்ல தூக்கம் வரும். நல்லா தூக்கம் வந்தா உன் மனம் வேலை செய்யறது குறையும். பேருக்கு என்னவோ இந்த மனுஷன் திண்ணையில உக்காந்துன்னு சேர்ல உக்காந்துப்பாங்க, மனம் என்னவோ மகாராஜா மாதிரி ஆண்டு இருக்கும் அந்த உலகத்தை. புரியுதுங்களா? அப்போ மனசுக்கு செயல் அடங்கணும். அவங்களுக்கு வேற வழி தெரியல. மனசோட செயல் அடக்கத்துக்கு மாத்திரை இல்லை, அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்ப என்ன பண்றாங்க? நல்லா சாப்பிட்டுப்பா, இந்த மாத்திரையை போட்டு நல்லா தூங்கு. தூங்குனா என்ன பாவம்? உன் மனம் ஓடுற அந்த நேரம் படிப்படியா படிப்படியா குறையும். அப்ப அந்த மனோ வேகம் குறைய குறைய அப்பதான் நீ நிதானத்துக்கே வருவ. புரியுதுங்களா? இதை தான் மருத்துவர்கள் பண்ணின்னுக்கிறாங்க. ஐயாவும் மருந்து கொடுக்குறாரு. என்ன மருந்து கொடுக்குறாரு?
பாடன்ற ஒரு மருந்தை கொடுத்து வெளியே போற மூச்சை அளவை குறைப்பா, உள்ளுக்குள்ளேயே மூச்சை ஓட்டி உன்னையே நீ பாருப்பா அப்படின்றாரு. அதுவும் மருந்து. அந்த மருந்து என்ன பண்ணுது? வெளியே போற அளவை குறைச்சி எனக்குள்ளவே என்னை பார்க்க சொல்லுது. எனக்குள்ள யார் உக்காந்துக்கிறா? யார் சாமி உக்காந்துக்கிறா? இது வரைக்கும் நான் யாருன்னு நினைச்சிருந்தேன்? கண்ணாடி முன்னாடி இருக்கிற என் உருவத்தை நான் நினைச்சிருந்தேன். ஆனா பாடம் பண்ணும்போது நினைக்கிறேன், அங்க இந்த உருவம் வரல, வேற யாரோ ஒருத்தன் என் உள்ள வந்து உக்காந்துக்கிறான்ப்பா, அவனை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு ஒரு உருவத்தை காட்டுறானே, அந்த காட்சி யார் கொடுத்தா?
குருநாதர்
அந்த பாடமும் ஐயாவும் கொடுத்தது. அப்போ வெளியே போன இந்த மூச்சு ஊரை காட்டி பெருசாகின் போது உள்ளுக்குள்ள ஒடுங்கின மனசு உலகத்தை மறைச்சி உண்மை பொருளான அந்த பரம்பொருளை காட்டுது. யாருக்கெல்லாம் உண்மையான பொருளை பார்க்கணும்னு ஆசை இருக்குதோ தனக்குள்ளதான் தேடி ஆகணும். புதையில தேடுறதுக்கு ஊர் ஊரா போகலாம், புதையில தேடுறதுக்கு ஊர் ஊரா போய் தோண்டலாம், இங்க கிடைக்குமா அங்க கிடைக்குமான்னு தோண்டி பார்க்கலாம். உன்னை பார்க்கணும்னா வேற எங்க போய் தோண்டுவ? உன் மனம்தான் அந்த குழி. அந்த குழியில அது ஒரு புதை குழி. அந்த புதை குழியில என்னைக்கோ நீ வீழ்ந்துட்ட. வீழ்ந்ததுனால சேறு போட்டு மூடி நிக்குது. நீ யாருன்னே தெரியாம ஊரெல்லாம் பார்த்துங்கிறடா. அந்த புதை குழியில நீ குதி, இருக்கிற சேரெல்லாம் தள்ளு, உள்ள போய் நீ மறைஞ்சு உக்காந்துக்கிற. அவனை கொண்டு வந்து வெளியே வச்சேன்னா நீ யாருன்ற உண்மை புரிஞ்சிடும். புரியுதுங்களா? தன்னை யார் அறிஞ்சானோ அவன் தலைவனை அறிஞ்சே தீருவான். இங்க ஐயா சொல்லுவாரு, கடவுளை பார்க்கறதுக்கு இங்க யாரும் வராதுங்க. ஏன்னா கடவுளை காட்டி கொடுக்குற இடம் இங்க கிடையாது. அதுக்கான பாடமும் நான் கொடுக்கறது கிடையாது. அந்த மாதிரி நான் ஏமாத்துறதும் கிடையாது. நீ யாருன்னு நீ தெரிஞ்சுக்கணுமா? அப்போவா தன்னை அறியக்கூடிய கலை மட்டும்தான் நான் சொல்லி கொடுக்குறேன். இந்த கலையை நீ பிடிச்சனா இறைவன்றவன் தெரிய மாட்டான், நீ யாருன்னு தெரிஞ்சிருவ. நீ யாருன்னு தெரிஞ்சனா அடுத்த செகண்டு அவன் யாருன்றத சொல்லாமலே அவன் வந்து நிற்பான்.
பல தடவை சொல்லியிருக்கார்.
புரியுதுங்களா? நெருப்பை தான் பற்ற வைக்கிறோம், சூடு ஏன் வரணும்? ஒரு இருட்டாகுது, இருட்டாகிற இடத்துல என்ன பண்ணுவோம்? விளக்கு ஏற்றுனா இருட்டு வந்துடும், இருட்டெல்லாம் போயிடும் அப்படின்னு நினச்சி தானே ஏற்றுறோம். அப்போ அதில் வெளிச்சம் மட்டும் வருமா? அது சொல்லாமலே அதுக்குள்ள சூடும் வருது. புரியுதுங்களா சாமி? ஒண்ணுல ஒண்ணு மறைஞ்சு நிக்குது. நீ தேட வேண்டிய பொருள் எதுன்னு முதல்ல தேடி பிடிச்சிட்டனா அதுக்குள்ள நீ தேடாத பொருள் அங்கதான் உக்காந்துக்குது. அப்ப நீ தேட வேண்டிய பொருள் எது? தான் யாருன்ற உணர்வை நீ தேடி போனோண்டா. அந்த நான் யாருன்ற ஒரு விடைக்கு கேள்விக்கு ஒரு விடையை கண்டுபிடிச்சனா அவன் யாருன்ற கேள்விக்கு விடை தானா கிடைச்சிரும். புரியுதுங்களா? இதை தான் இந்த பிரம்மசூத்திர குழுல ஐயாவோட பாடம் இதை தான் கற்றுக் கொடுக்குது. அதுதான் சாமி விஷயம்.
ரொம்ப நன்றி சாமி.
புரியுதுங்களா? ரொம்ப நன்றி சாமி.